மேஷ ராசி நபர்கள் வரம் தேடிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு வரமே கிடைக்க மாட்டுக்கு அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காம இருந்தாலும் இந்த விஷயத்தை செய்யும் போது உங்களுக்கு நல்ல பலன் இறைவன் கொடுத்துருவாரு. நீங்கள் போக வேண்டிய கோயில் எதிர்பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் தான். முருகன் கோயில் சுவாமி தனிச்சிருக்கிற இடத்துல போய் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சால் உங்களுக்கு பலன் அளிக்காது. வள்ளி தெய்வானையோட அந்த கோயிலுக்குள்ளே சன்னதி இருந்தால் உங்களுக்கு மனதார அந்த முருகனை போய் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுவாமிக்கு வந்து தாமரை பூ சாத்திட்டு பக்கத்தில் இருக்க அம் வள்ளி தெய்வானைக்கூடிய அம்மனுக்கு வந்து அரளிப்பூ சாத்திருங்க. நீங்கள் இந்த இது விஷயத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல வரம் தேடி வந்து உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அக்கம் பக்கத்துலேருந்து தகவல் நிறைய வரும். இந்த பரிகாரம் வந்து நீங்கள் மூணு வாரம் தொடர்ச்சியாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துலேயே வந்து நல்ல விஷயம் கிடச்சிரும். தனிச்சிருக்க முருகன் கோயிலில் நீங்கள் போய் இதை செய்யக்கூடாது. அங்கே வள்ளி தெய்வானையோட சுவாமி இருக்கணும். தனிமையாக இருக்கக்கூடிய முருகனை போய் பார்த்து நீங்கள் வந்து கோரிக்கை வச்சீங்கன்னா கிடைக்க வாய்ப்பு குறைவு தான். மேச ராசிகள் வந்து இதை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த பரிகாரம் வந்து எளிமையான ஒரு விஷயந்தான். உங்கள் நண்பர்கள் யாரும் வந்து மேச ராசி உள்ளவங்களாக இருந்தாலும் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வள்ளி தெய்வானையோட ஆண்டவனின் மாதிரி பிரார்த்தனை பண்ணி நீங்கள் வந்து அந்த விஷயம் உங்களுக்கு கிடைத்தரும். வரம் வந்து தள்ளி போகக்கூடிய காரணத்தை வந்து உங்களுக்கு இது வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு பிழை இருந்தாலோ அதை நீக்கி அந்த முருகப்பெருமான் வந்து கருணை செய்வார். நல்ல விஷயத்தை வந்து தடுங்களை நாட்களை கடத்தாமல் இந்த விஷயத்தை செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.